Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்னைக்கு டிஸ்பிளே பண்ணிருக்கக்கூடிய இந்த உப்படா சில்க் கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த உப்படா சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ இந்த உப்படா சில்க் பற்றி நான் வந்து ஓகேண்ணே டிஸ்பிளே கலெக்ஷன்ஸ்லேயே உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து சாரியை வந்து நம்ம உல்டாவாக கட்டிக்கலாம். ஸோ ஒரு ஒரு இது காட்டுங்கண்ணே. ஸோ சாரியை வந்து நம்ம உல்டாவாக கட்டிக்கலாம். அதாவது ஸோ இந்த மாதிரி டிசைன் மேலே வர மாதிரி கீழே ப்ளைனாகவும் கட்டிக்கலாம். இல்லைனா மேலே ப்ளைனாக வந்து கீழே இந்த டிசைன் வர மாதிரி இந்த மாதிரி உல்டாவாக கட்டக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. இல்லை எனக்கு உல்டாலாம் வேணாங்க, ப்ளைனாக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ளைன் சாரீஸும் எடுத்துக்கலாம். ஸோ வாங்க இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சாச்சு. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் ப்ளவுஸுங்க. ஸோ கலர்ஸ் பார்த்துக்கோங்க, இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். எல்லாமே உங்களுக்கு சீனிக்கல் ஒர்க் வந்திருக்கு. ஸோ வாங்க இதை ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காட்டுங்கண்ணே. கஸ்டமர் கேட்டாங்களா, அதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுங்க.
என்ன நீங்கள்
ஸோ ஃபர்ஸ்ட் சாரீ இது கஸ்டமர் கேட்டிருக்காங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க. ஸோ அவங்களுக்காக ஓப்பன் பண்ணுறாங்க. பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு. ஸோ இது வந்து உங்களுக்கு சிங்கிள் கலராக வராமல் இந்த மாதிரி ஒரு மூணு கலர் வர மாதிரி வருது. இது முந்தானை பிளைனாக இருக்குது.
இது ஒரு முந்தானை
சாரீ உள்ள ஃபுல்லாமே. ஓ, இது ஒரு முந்தானை.
three in one, half day plain, half day design அப்படியே
ஓகேண்ணே. டிசைனாக பிளைன் வேணால் அப்படி பிளைனாக வச்சு கட்டிக்கலாம், இல்லைனா டிசைன் வச்சு கட்டிக்கலாம்.
ப்ளவுஸ் தனியாக வந்துடும்.
ப்ளவுஸ் இந்த மாதிரி தனியாக கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ப்ளவுஸ் தானே? ஒரே ப்ளவுஸ் தான். ஓகே. ஸோ இதுதான் ப்ளவுஸு. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீ கலெக்ஷன்ஸோட ரேட்டு பார்த்துடலாம். ஆனால் ரேட் எதில் இருக்குது?
ஆயிரத்தி நூற்றி இருபது.
ஆயிரத்தி நூ ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ கிறிஸ்மஸ்க்கு ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கலுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது ஸ்டஃப் வந்து பார்த்தீங்கன்னா. நல்லா திக்கனான மெட்டீரியல் இருக்கனால நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டும் வியர் பண்ணலாம், இல்லைனா நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்தும் வியர் பண்ணலாம். ரொம்ப ஃபேன்சியான ரொம்ப அழகான ஒரு saree collection. So first saree, second saree பார்ப்போம். ஸோ அடுத்த சாரீ நல்லா ஷைனிங்கான ஒரு மெட்டீரியலாக இருக்குது பாருங்கள். ஸோ சாரீ ஃபுல்லாமே நல்லா ஒரு ஷைனிங்னஸ் இருக்குது. ஸோ இது வந்து முந்தானை. ஸோ இதை முந்தானையாக வச்சும் நம்ம கட்டிக்கலாம், இல்லைனா இதை முந்தானையாக வச்சு நம்ம கட்டிக்கலாம். சாரீ உள்ள ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வரும்.
ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரீ, புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நம்ம மதுரை நாச்சியார்ஸில். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு பிடிச்ச கலரையும் நான் சொல்கிறேன். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் நல்லா ட்ரெண்டியான ஒரு சாரீ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து உல்டாவாக வேணாம் அப்படின்னா அதுக்கு பிளைனும் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ பிளைனும் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஆனால் இதில் இந்த கலர் காட்டுங்கண்ணே. ஸோ எனக்கு ஃபேவரட்டான லாவெண்டர் பார்க்கலாம். அது லாவெண்டர். ஸோ இதில் வந்து ஓப்பன் பண்ணும் போது எப்படி இருக்கு பாருங்க. ஒரு ஷேடு இல்லாமல் எத்தனை ஷேடு வருது பாருங்க. இது வந்து முந்தானை, இது வந்து பிளவுஸு, இது வந்து சாரி உள்ள நீங்கள் ப்ளீட்ஸ் வச்சு, சாரி இது முந்தானை, இது ப்ளீட்ஸு, ரெண்டு முந்தானை, இது ப்ளீட்ஸுக்கு வேணா இதை முன் இதை நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்துட்டு அதை நீங்கள் முந்தானையாக போட்டுக்கலாம்.
முந்தானி, ரெண்டு முந்தானி அது
ஓகேண்ணே. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு இந்த சாரீ தான் ஃபேவரட். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது இந்த கலெக்ஷன். ஆனால் இதுவும் காட்டுறீங்களா? இந்த கலரும் நல்லா இருக்குது வெளியே பார்க்கும்போது. ஸோ ஓப்பன் பண்ணி உள்ள டிசைன் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ஆயிரத்தி நூற்றி இருபது தான். ஸோ கம்மியான பட்ஜெட் இந்த சாரீ கடை. கம்மியான பட்ஜெட்டில் ஒரு சாரீ எடுக்கணும்னா கண்டிப்பாக இந்த சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபான்னு சாரீ ரேட்டெல்லாம் எக்கு தப்பாக போய்கிட்டு இருக்கு. அப்போ ட்ரெண்டியான இந்த சாரீ ஜஸ்ட் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரேஞ்சஸில் வர்றது ரொம்ப சூப்பரான ஒரு அல்டிமேட்டான ஒரு விஷயம். இது முந்தான. ஓகேண்ணே. ஸோ சாரீ உள்ள டிசைன் பாருங்கள். இது முந்தான. ஓகேண்ணே. ஸோ செமையான ஒரு சாரீ கலெக்ஷன். ஸோ பிளைன், இதில் பிளைன் சாரீஸ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு ஃபுல்லாமே இந்த உல்டா கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். உப்படால உல்டா. இன்னும் ஒரே ஒரு பிளைன் இருக்கு என்னென்ன, ஒரே ஒரு உல்டா இருக்குது, அதையும் பார்த்துருவோம் அந்த வீடியோவில். ஸோ கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்னோட ஃபேவரட் எது அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களோட ஃபேவரட்டையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. அந்த கிவ் அவேல கலந்துக்கோங்க. கிவ் அவே என்னதுங்க, நம்ம சேனலில் கிவ் அவே வாங்குறவங்களுக்கு சாரி கலெக்ஷன்ஸ் கிஃப்டாக வந்து அனுப்பப்படும். ஸோ அடுத்து வந்து இந்த சாரி பார்க்கலாம். இது காட்டுங்கண்ணே. ப்ளவுஸ் குழம்பிடும் என்னண்ணே.
கரெக்டாக எடுக்கணும்.
இதுக்கு ப்ளவுஸு இருக்கா? ஆ, இந்தா இருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் இந்த மாதிரி தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிசைனும் சூப்பராக இருக்குங்க. ஸோ இது முந்தான, உள்ளே பாருங்க, இந்த டிசைன் சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது சாரீ.
எனக்கு நல்லா ஓப்பன் பண்ணுங்களேன். ஸோ எனக்கு இதுதாங்க லாவெண்டரை விட இதுதாங்க பிடிச்சிருக்கு. ஸோ கமெண்ட்டில் சொல்லுங்கள், லாவெண்டர் பிடிச்சிருக்குன்னு எனக்கு சொன்னீங்கன்னா அந்த வீடியோ பாதி தான் பார்த்துருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கலர் தான் பிடிச்சிருக்கு, லாஸ்ட்டாக கட்டின சாரின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்கீங்கன்னு நம்புவேன். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், கிவ் அவேல கலந்துக்கோங்க, சாரி கலெக்ஷன்ஸாக கிஃப்டாக அள்ளுங்க. சூப்பராக இருக்குல்ல? ஸோ கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. இது முந்தானை. சரிண்ணே. ஸோ இந்த சாரீ தான் என்னோட ஃபேவரட். ஸ்மூத்தாக சாஃப்டாக செம்மையாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது அப்டேட்ஸோட புது கலெக்ஷன்ஸோட இதை நான் உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். இதை ஃப்ளோட்டிங் விட்டு கூட கட்டலாங்க, சுத்தமாக டிரான்ஸ்பரன்சியே இல்லை பாருங்கள். சாஃப்டாகவும் இருக்குது. உப்படா உப்படா பொறுத்த வரைக்கும் பேக்ரவுண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு சாஃப்டாக தான் இருக்கும். Okay friends, take care, bye bye.